வென்று வருகிறேன் விடை கொடுத்தாயே.
கண்ணே, நீ வென்று வருகிறேன் வென்று வருகிறேன் என்று செல்லக்கூடிய இடத்திலே அங்கு வருபவர் யார் தெரியுமா?
அம்மா. ஆமா, யார் வருகிறார்?
அந்த விற்குரு துரோணாரோ வீரமா வருவாரே.
அம்மா,
வெல்லமும் கொல்லவும் ஆகுமாடா கண்ணே. ஆனால் கேளுமடா கண்ணே அபிமன்யா, எதிரியாக வரக்கூடியவர் யார் தெரியுமா?
அம்மா, தாயே, யாருமா வருவது?
உன் தந்தைக்கே விற்பயிற்சி போர் பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தேன் விற்குரு துரோணரோ வீரமா வருவாரே.
ஆமா
அவரை வெல்லவோ கொல்லவோ உன்னால் ஆகுமடா மகனே. கண்ணே, என்ன செய்வா?
அம்மா, அந்த துரோணரை எப்படி விட தெரியுமா? அந்த விற்குருவை வெற்றி அடிக்கிறேன். அம்மா, என் தாயே, அம்மா, விற்குரு துரோணத்தை விரட்டி விரட்டி அடிப்பேன் விடை கொடுத்தாயே.
நீ விரட்டி அடிக்கிறேன் என்று போகிறாயே, சண்டைக்கு போறேன் என்கிறாய், எதிரி கண்டறிவாரே என்கிறாய்.
அம்மா,
சண்டையில் வாரி சேனை ஆணியாக கழுத்து உன்னாலே ஆகும் வடிவுள்ள என் மகனே. ஆனால் கேளுமடா கண்ணே, இப்படி நான் சண்டைக்கு போர்க்களத்திற்கு அணியிலே இருக்க போகிறேன் போகிறேன் என்று சொல்கிறாயடா கண்ணே.
ஆமாம்மா,
நாளை ஒரு நாள் உனக்கு ஏதாவது தீங்குகள் நேரிட்டால் கண்ணே,
அம்மா, ஒரு வீரனுக்கு அழகு வேகமாக சென்று வென்று வருவதுதான் அம்மா. அம்மா,
கண்ணே, நீ போனதே உண்டானால் இந்த தாய்க்கு நீ எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
எவ்வாறு இருக்கிறேன் அம்மா?
இந்த வாழைக்கு ஒரு கூடை இந்த தாய்க்கு தரவில்லை. என் மகனே அபிமன்யமாடா, மகனே அபிமன்னா, நீ இப்படி சண்டைக்கு போய் எதிராளிகளை வெல்வேன் என்று சொல்றாயடா கண்ணே.
ஆமாம்மா.
நீ இந்த தாய்க்கு தலைப்புள்ளடா. இந்த வாழைக்கு ஒரு குலை நான் 1000 பிள்ளைகளா பெற்றெடுத்தேன். இந்த பாவி சண்டாளி உன்னை ஒருவனை பெற்றெடுத்து உளமாற வளர்த்து வந்தேனடா கண்ணே.
அம்மா
நாளை ஒரு நாள் நான் மாண்டதே உண்டானால் என்னை தூக்கி கொண்டு அடக்கம் செய்து இந்த பாவிக்கு கொல்லி வைத்து குடமுடைத்து இந்த சண்டாளியை நீ ஒருவன் இருந்தால் என்னை அடக்கம் செய்வாய் அல்லவா? உன்னிழலிலே நாங்கள் இறுதி காலத்தை கழித்து உன்னோடு இன்புற்று வாழலாம் என்று உன்னை பெற்றெடுத்தா எதிரியான பாவிகள் முன்பாக சண்டைக்கு போறேன் என்று சொல்கிறாயடா கண்ணே.
அம்மா, உன்னுடைய பாசத்தை பார்த்தால் தன்னுடைய துயரத்தை தீர்க்க முடியாது தாயே.
வேண்டாண்டா, வேண்டாண்டா கண்ணே, வேண்டாம் வேண்டாண்டா.
அம்மா, எத்தனை சொன்னாலும் போறேன் தாயே.
ஐயோ மகனே, இப்படி போகிறேன் என்று சொல்கிறாயடா கண்ணே.
அம்மா தாயே, அதாவது தூண்கம்பம் சிறியதாக இருந்தால் பெரிய மாடி வீட்டை தாங்குவதில்லையா?
இந்த தாயின் வார்த்தை கேளடா.
அதை போன்ற சிறியவனாக இருந்தாலும் வீரம் இருக்கிறது, அவர்களை வென்று குவித்து வருகிறேன் தாயே.
உண்மைதான். இதற்கெல்லாம் காரணம் அந்த சண்டாள பாவி இருக்கிறானே, அந்த ஏகாந்த மூர்த்தி கொல்லிக்கண்ண அந்த சின்னசாமி இருக்கிறானே, அவன அந்த பாவி பண்ற வேலை.
அம்மா
அந்த சண்டாளா உன் ஊடுகிடியோ, நீ நல்லா இருப்பியா?
சொல்லுன்னு சொல்லு.
என் மகனை இப்படி பண்றிய பரவாயில்லையா?
நான் சொல்றேன், நான் சொல்லிட்டேன். முடிஞ்சா உங்க மகனை தடுத்து பாரு.
அம்மா, அகிலாண்ட கொடி பிரம்மண்ட நாயகன் ஆதியும் அவரே அந்தமும் அவரே.
வேண்டாண்டா கண்ணு,
இவரை விட்டு இந்த உலகத்தில் ஒரு அணுமா செய்யுமா?
கண்ணே.
நீ அழுது கொண்டிருக்கின்றாய்.
மருமகனே
ஆமா,
ஆனால் மாமா, என்னுடைய நாளையில் பார்த்த உடனே உன்னை போல் ஒரு கடவுள் இந்த உலகத்தில் உண்டா மாமா?
சொல்லு சொல்ல பார்த்த உடனே உண்டா மாமா?
கிடையாது இல்லையா?
ஆஹா, ஆமா, உறவு.
எனக்கும் உனக்கும் உள்ள உறவு மாமன் மருமகன் என்ற உறவு. மாமா, மயிரை போல் கருப்பும் கிடையாது, மாமனை போல் உருவம் கிடையாது.
ஆ, கிடையாது. ஆமா.
உன் மகளை நான் மணந்திருக்கின்றேன்.
ஆ, எப்படி?
அதனால் உன்னுடைய பாதம் எனக்கெவ்வாறு மாமா?
ஆ,
மாமாவே ஆயனே நேயனே வெண்ணை உண்ட சிவாயனே, உடைய மருக பிள்ளையாக விளங்கும் வீரமலவிமணி பாதத்தை வந்துடும் மாமா.
என்னடா மருமகனே அபிமன்னா? ஆமா. ஆ, ஐயா பார்த்து படுத்திருக்கின்றார். ஆயன் விதிப்படி வேலை.
அப்படி வாயிலே போடும்.
ஐயா
நீ நாசமா தான் போவ, துண்ணி உடுத்தி எப்படி கொடுத்து தான் போவேன்.
எப்ப போறது?
ஏன்னா மருமக பாதத்தை பண்ணிறானே, நீ நீருடியா வாழ்றான்னு சொன்னா அது அர்த்தம் இருக்குது.
அடிராணி ஐயா இப்பதான் மருந்து தூங்கிட்டு வந்த மாதிரி அது என்னையும் மருந்து தன்னை தானே வந்து விடுது.
ஆயன் விதின்னு சொல்றியா, இது அடுக்குமா? வாய் புதல்தான்.
அப்படியே ஆகாதுக்குமா?
ஆயன் விதி என்று சொல்கிறாய், என்ன நியாயமா?
ஆயன் பெருமை.